வணக்கம் உறவுகளே, இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். குறிப்பாக இந்த இந்த என்ன விஷயம் சம்மந்தமாக கதைக்க போகிறேன்டா, இந்த வெளிநாட்டு வேற வேற இருக்கின்ற இளைஞர் ஜுவதிகள் இருக்குதானே, அதை விட வராமல் இன்னும் இருக்கிற இளைஞர் ஜுவதிகளுக்கும் இங்கே உள்ள ஆட்கள் சொல்கிற ஒரு சில விஷயங்களை வச்சு நான் சொல்கிறேன். குறிப்பாக என்னுடைய வீடியோவுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வர்றீங்களான்னு சொன்னால், அதாவது யூடியூப் சேனலுக்கு புதுசாக வர்றீங்களான்னு சொன்னால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் என்னை வந்து அடுத்தடுத்த வீடியோக்களுக்கும் போடக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, விஷயத்துக்கு நேராக போவோம். இந்த வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து இங்கே வெளிநாடுகளில் உங்களுடைய உறவுகள் வந்து இருப்பி இருப்பினம். ஆனால் வந்து உங்களுடைய இங்கத்து உள்ள உறவுகள் வந்து சொல்லுவாங்க, இங்கே வராத, இங்கே கஷ்டம், இங்கே உழைக்க இயலாது, மற்றது இங்கத்தைய வாழ்வாதாரம் இங்கே மட்டும்தான் போதும் என்று சும்மா என்று அடிச்சு விடுவாங்க. தயவு செய்து நீங்கள் நம்பாதீங்க. இவங்களோட கதை யாரா யாராக இருந்தாலும் நீங்கள் நம்பாதீங்க. இப்போ நீங்கள் வெளிநாடு வரணுமென்று விரும்பினால் தயவு செய்து உங்களுடைய ஊக்க உங்களுடைய முயற்சியோடு நீங்கள் தயவு செய்து வாங்க. என்னென்னு சொல்லி பார்த்தா இப்போ நீங்கள் முழு பேரே நான் வெளிநாடு வேறு சொல்லி சொல்லல, முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய அதாவது சொந்த நாட்டில் உங்களுக்கு சுயமான தொழிலை செய்கிறார்கள், அதை வந்து செஞ்சு சரியான முறையில் உங்களை வளப்படுத்துங்க. அதை விட இந்த வெளிநாடு வராதேங்கன்னு சொல்லி இங்கே உள்ள உறவினர்கள் வந்து சொல்லி நீங்கள் வராமல் இருப்பீங்களோன்னு சொன்னால் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏனெண்டா உண்மையில் வெளிநாட்டு வாழ்க்கைன்றது வந்து சிற வாழ்க்கை தான். நான் நூறு வீதம் சொல்லுவேன். ஏனெண்டா வேலை முடிஞ்சால் வீடு, அது முடிஞ்சால் சில நேரங்களில் வீடு இரு இருக்கிறாக்களுக்கு வீடு, ரூம் இருக்கிறாக்களுக்கு ரூம். சில நேரம் உண்மையிலே சொந்த நாட்டை போல் நீங்கள் எங்கே நின்றாலும் பெறாது. நான் அது நூறு வீதம் அடிச்சு சொல்லுவேன். ஆனால் இங்கே வந்து உழைக்க இயலாது கொள்ள இயலாதுன்னு சொல்லி உங்களோட உறவினர்கள் வந்து சொல்லுவாங்க. காரணம் என்ன, நீங்கள் அவங்கள வந்து காசு வைப்பீங்கன்றதுக்காண்டி தான் நூறு வீதம் சொல்லுவாங்க. தயவு செய்து அதையெல்லாம் நம்பிடாதீங்க. நீங்கள் வெளிநாடு வெளிக்கிடணுமென்று வந்து விரும்பினால் தயவு செய்து வந்து சேர்ந்துங்க. ஏனெண்டா இங்கே நீங்கள் உழைச்சா உங்களோட அதாவது உங்களுடைய நாட்டில் இருக்கிற குடும்பங்கன்ற நிலையம் வந்து ஒரு குறுகிய காலத்திலே வந்து மாட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இவங்களுடைய பொய் பேச்சுக்களை நம்ப ஏன்னு சொல்லி பார்த்தா பாருங்கள், இந்த வெக்கேஷனில் வருவாங்க நாட்டுக்கு, ஒரு ரெண்டு மாதம் ஆக கூடினா ஒரு மூணு மாதம் தான் நிற்பாங்க. கடைசி வந்தாலும் நிரந்தரமாக வந்து எங்கிற நாட்டில் நிற்பாங்களா? இல்லை. ஏன்னு சொல்லி இங்கே வந்து உழைக்கலாம், நல்லாவே உழைச்சி அவங்களோட ஃபேமிலியை வந்து அவங்க வந்து மாட்டிடுவாங்க. ஆனால் வந்து சொந்தக்காரன்ட்டு நீங்கள் வந்து நீங்கள் அவையிட்ட உதவிகளை கேட்டீங்கன்னு சொன்னால் ஒரு உதவியும் செய்ய மாட்டாங்க. அவங்க சொ அதாவது சொல்கிற ஒரு பத ஒரு ஒரு பதில் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தா, இங்கே வந்து நீ என்ன செய்ய போகிற, இங்கே உள்ள குளிர், இங்கே வேலை இல்லை, அதை விட ரூமுக்கு காசு, சாப்பாட்டுக்கு காசு கூட, அதை விட எங்களோட சொந்த நாட்டில் நிற்கலாம்னு சொல்லுவாங்க. தயவுசெய்து நம்பிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யாராச்சும் வெளிநாடு வெற வரணுமென்று விரும்பினால், நான் சொல்கிறேன், நான் வந்து கிட்டத்தட்ட இங்கே வந்து நாங்கள் நான்கு மாதங்கள் தான் நான் இருந்தது. ஆனால் வந்து யூரோப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா உழைக்கலாம், உங்களுடைய வறுமையான குடும்பங்களை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் சொந்த நாட்டில் இருந்து சொந்த உழைப்பில் இருக்கிறீங்களன்னு சொன்னால் அதையும் செய்யுங்க, அதை செய்யுங்க. அதை அதை நான் வந்து அதை விட்டுட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டேன். இங்கே உள்ள ஆட்கள் சொல்லுவாங்களே, அதாவது இங்கே வந்து ஒன்றும் முளைக்க இயலாது, இங்கே குளிர், அங்கே வெயில், அதோட வேலை இல்லைன்றதை சொல்லி சொன்னால் தயவுசெய்து அவங்கள்ட்ட கேளுங்க. நீங்களே நான் அப்போ இங்கே போய் நிற்கிறீர்கள், வெக்கேஷனில் வாரீங்கள், ரெண்டு மாதம் இங்கே நாட்டில் நின்றுட்டு திருப்பியும் அங்கே அதாவது வெளிநாட்டுக்கு தான் போவாங்க. கடைசி வந்தாலும் நிற்க மாட்டாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தா இங்கே அவ்வளோத்துக்கு உழைச்சி அவங்களுடைய ஃபேமிலியிலையும் வந்து ரன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வெளிநாடு என்று வெளிக்கிட்டு நீங்கள் வேற வேற விரும்புகிற ஆட்கள் இருக்குதானே, தயவுசெய்து நீங்கள் வரணுமென்னு சொன்னால் வந்துடுங்க. உங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனையும் வந்து மாட்டக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த வெளிநாட்டில் கஷ்டம்னு சொல்கிறாங்க பாருங்கள், அவங்களுடைய வீடுகளை பாருங்கள், எல்லாம் கோடிக்கணக்கில் தான் அவங்களோட பெருமதி இருக்கும், அதோட வாகனங்கள் இருக்கும், அதோட அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லட்சக்கணக்கில் இருக்கும். ஆனால் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஒன்றும் செய்ய இயலாது, என்னோட சரியான கஷ்டம்ன்ட்டு சொல்லுவாங்க. எங்கட நான் பேர் சொல்ல விரும்பல, பல உறவினர்களோட கூட அப்படி சொல்லியிருக்கிறேன், வேணுண்டா இங்கே சரியான கஷ்டம்ண்டு. ஆனால் அங்கே போய், அதாவது வெளிநாட்டில் வந்து பதினஞ்சு இருபது வருஷமாக நிற்பாங்க, அங்கே வந்து பஞ்சம் பஞ்சம் கொண்டு வாங்க, அங்கே வந்து பஞ்சம் கொண்டு வாங்க. ஐயோ சிரிப்பாகவும் இருக்குது. அங்கே வந்து பஞ்சம் கொண்டு வாங்க, இரண்டு அஞ்சு சரியான கஷ்டம் வறுமை அப்படின்னு சும்மா அடிச்சு விடுவாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தா நீங்கள் வந்து காசு கட்டுறீங்களா தயவுசெய்து இவங்களோட கதையை யாராவதும் நம்பாதீங்க. இங்கே வந்தால் நீங்கள் எந்த நாட்டிலையும் சரி, இப்போ பிரான்ஸ்லேயும் வந்து சும்மா உள்ளுவாங்க, அங்கே வேலை இல்லை, மண் இல்லை, மயிர் இல்லைன்ட்டு. ஒன்றையும் நம்பாதீங்க. வெளிநாடு வரணுமென்னு சொன்னால் வாங்க, கொஞ்சம் க கரைச்சலாக இருக்குன்னு தான். என்னென்னு சொன்னால் எல்லாமே வந்து சிம்பிள் அண்டு இல்லானே, எல்லாத்தையும் கடந்து ஓ போகிறது தானே வாழ்க்கையே. வேலை இல்லா பிரச்சனையும் இருக்கும். ஆனால் எப்படியோ பாருங்கள், வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லி பார்த்து எல்லாரும் வெளிநாடு தானே வர்றாங்க. கூட நிறைய பேர் வெளிநாடு வர்றாங்களானே. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் வேலை செய்கிறாங்களானே, அவங்களோட ஃபேமிலியை ரன் பண்ணுறாங்க. இந்த இந்த உங்களோட உறவினர்கள் வந்து இங்கே ரெண்டு ஒன்று சொல்லுவாங்களே, வேலை இல்லைன்னு சொன்னால் நம்பாதீங்க. அவங்க காசு தராட்டியும் பரவாயில்லையேண்டு உங்களுடைய முயற்சியால் முடிஞ்ச அளவுக்கு வேற விரும்பினாக்கள் வாங்க. அதை விட உங்களோட முயற்சியால் சொந்த தொழில் நீங்கள் யாராச்சும் சொந்த நாட்டில் நீங்கள் செய்வீங்களன்ட்டு சொன்னால் அதை செய்யுங்க, அதை பரவாயில்லை. அப்போ அதை விட்டுட்டு வாங்கன்ட்டு நான் சொல்லலை. இந்த இவர்களுடைய பேச்சை நம்பி நீங்கள் வெளிநாடு வராமல் விடாதீங்க. அதை விட இங்கே வந்தால் உங்களுடைய ஃபேமிலி, அதாவது ஃபேமிலி சுச்சுவேஷனேன்னு குறிப்பிட்ட நாளில் வந்து சரியான முறையில் மாட்டக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனெண்டா இங்கத்தைய காசுங்கிற நாட்டில் உண்மையாக அனுப்ப போய்க்க நல்ல ஒரு பெருமதியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யாராச்சும் பிற வெளிநாடுகள் வர விரும்புகிறார்கள், உங்களுடைய சுயமுயற்சியெல்லாம் சுயமுயற்சியெல்லாம் பெறலாம். அவர்களை நம்பி இவர்களை நம்பி என்று இருக்காங்க. நான் வந்தது என்னுடைய சுய முயற்சி. அதை விட எனக்கு வந்து எங்களுடைய குடும்பம் தந்த ஆதரவுகள்லாம் உண்மையிலே நான் வந்த நான். தயவுசெய்து நீங்கள் வேற இருக்கிறார்கள் உங்களுடைய முயற்சியால் வாங்க. இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுறாக்கள் எனக்கு ஒரு ஆதரவு தருவீங்களாண்டா ஒரு பிரியோசனமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். நன்றி. இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.